நீதிக்கதை சேனலின் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது ஒரு விக்ரமாதித்யன் கதை. ரம்பை ஊர்வசி ரெண்டு பேரோட நடனத்தில் யாரோட நடனம் சிறந்த நடனம்னு நிரூபிக்கிற ஒரு கதை. ஒரு முறை கஜமாத்திர முனிவர் கடும் தவம் செய்து கொண்டிருந்தார். அவருடைய தவம் முற்று பெற்றால் இந்திரனுடைய பதவிக்கே ஆபத்து வந்துவிடும். பதவியை காப்பாற்றிக் கொள்ள சபையில் நடன மாதர்களாக உள்ள ரம்பை ஊர்வசி இருவரையும் வரவழைத்தான். இருவரில் ஒருவரை அனுப்பி முனிவரின் தவத்தை கலைக்க நினைத்தான் இந்திரன். யாரை அனுப்புவதென்று இந்திரனுக்கு புரியவில்லை. இருவரும் தாங்களே செல்வதாக போட்டியிட்டனர். ஒருவர்தான் செல்ல வேண்டும், உங்களை யாரை அனுப்பலாம் என்று நீங்களே கூறிவிடுங்கள் என்றான் இந்திரன். நடனக்கலையில் எனக்கு ஈடு இணை எவருமே கிடையாது, எனவே நான் தான் பூலோகத்திற்கு செல்வேன் என்று கூறினாள் ரம்பை. ரம்பை நடனக்கலை ஒன்றில்தான் சிறந்தவள், நான் சகல கலைகளிலும் சிறந்தவள், என்னை விட தகுதி பெற்றவர் வேறு எவர் இருக்கக்கூடும் என்றாள் ஊர்வசி. இருவரில் எவர் சிறந்தவர் என்று தீர்மானிக்க இந்திரனால் முடியவில்லை. அந்த சமயத்தில் நாரதர் அங்கு வந்தார். அவரை வரவேற்று உபசரித்தான் இந்திரன். இந்திரதேவா, ஏன் வருத்தமுற்று இருக்கிறாய் என்று கேட்டார் நாரதர். ஐயனே, கஜமாத்திர முனிவர் கடும் தவம் இயற்றிக் கொண்டிருக்கிறார். அவருடைய தவத்தை கலைக்க என் நடன மாதர்களில் ஒருவரை அனுப்ப நினைத்தேன். இவர்களில் யாரை பூலோகத்திற்கு அனுப்புவது என்று புரியவில்லை என்றான் இந்திரன். இரண்டு பேரையும் சபையில் நடனமாடச் செய்து சிறப்பாக எவர் நடனமாடுகிறாரோ அவரையே பூலோகத்திற்கு அனுப்பிவிடு என்றார் நாரத முனிவர். மறுநாள் சபை கூடியது. ரம்பை ஊர்வசி இருவரும் நடன நிகழ்ச்சி நடந்தது. தேவர்களும் கலைவாணர்களும் சபையில் குழுமியிருந்தனர். நடனம் ஆரம்பமாயிற்று. இருவரும் சளைக்காமல் ஆடினர். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கவில்லை. எவருடைய நடனம் சிறந்தது என்று தீர்ப்பு சொல்ல முடியாமல் அனைவரும் குழம்பினர். இச்சமயத்தில் நாரத முனிவர் எழுந்து, இந்திரனே, இங்கு எவராலும் முடியாத காரியத்தை செய்யக்கூடிய ஒருவர் பூலோகத்தில் வசிக்கிறார். அவர் பெயர் விக்ரமாதித்தன். சகல கலைகளையும் உணர்ந்தவர். அவரை அழைத்து வந்தால் ரம்பை ஊர்வசி இருவரில் எவர் சிறந்தவர் என்பதை அவரே கூறிவிடுவார் என்றார். உடனே இந்திரன் தன் தேரோட்டி மாதிரியை அழைத்து உஜ்ஜயினி பட்டணத்திற்கு சென்று விக்ரமாதித்யனை உடனே இங்கு அழைத்து வா என்றான். மாதிரிக்கு விக்ரமாதித்தனை இந்திரலோகத்திற்கு அழைத்து வர விருப்பமில்லை. ஒரு மானிடன் இந்திரலோகத்திற்கு வருவதா என்று நினைத்தான். இதை அறிந்த நாரத முனிவர், மாதிரி, விக்ரமாதித்தனை அவ்வளவு சாதாரணமாக நினைத்து கொள்ளாதே. அவர் தேவர்களுக்கெல்லாம் மேலாக விளங்கக்கூடியவர். இங்கு எழுந்துள்ள சிக்கலான பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியவர். எனவே தாமதம் செய்யாமல் இங்கு அழைத்து வா என்றார். அரைகுறை மனதுடன் பூலோகத்திற்கு சென்று விக்ரமாதித்தனிடம் கண்டு தகவலை கூறினான் மாதிரி. தேவலோகத்திலிருந்து வந்த விமானத்தில் ஏறுவதற்காக தன் வலது காலை எடுத்து வைத்தார் விக்ரமாதித்தன். இடது கால் தரையில் இருந்தது. அச்சமயத்தில் இந்த மானிடன் இந்திரலோகத்திற்கு என்னுடன் வருவதா என்ற எண்ணத்துடன் விமானத்தை திடீரென்று கிளப்பினான் மாதிரி. இதை அறிந்த விக்ரமாதித்யன் தன் வலது காலின் பெருவிரலை தேர்தட்டில் அழுத்தமாக ஊன்றினார். எவ்வளவு முயற்சி செய்தும் விமானத்தை மாதிரியால் மேலே கிளப்ப முடியவே இல்லை. விக்ரமாதித்யனிடம் மன்னிப்பு கேட்டான் மாதிரி. பிறகு விமானம் தேவலோகம் நோக்கி சென்றது. விக்ரமாதித்தனை எதிர்கொண்டு அழைத்தான் இந்திரன். தக்க ஆசனம் கொடுத்து அமரச் செய்தான். பின் செய்தியை கூறி அவரிடம் ஒரு பாரிஜாத மாலையை கொடுத்தான். விக்ரமாதித்தரை, இந்த இருவரில் எவர் சிறப்பாக நடனமாடுகிறாரோ அவருக்கு இந்த மாலையை அணிவியுங்கள் என்றான் இந்திரன். போட்டி ஆரம்பமாகியது. இருவரும் முன்போலவே ஒருவருக்கொருவர் சளைக்காமல் ஆடினர். விக்ரமாதித்தனுக்கும் யாரை தேர்ந்தெடுப்பதே என்று புரியவில்லை. தேவேந்திரா, இருவரும் தனித்தனியாக ஆடினர். எனவே இவர்களில் எவர் சிறப்பாக ஆடினார் என்பதை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நாளை இருவரையும் சேர்ந்தாற்போல் ஆடச் செய்யுங்கள். அதை பார்த்த பின் என்னுடைய தீர்ப்பை வழங்குகிறேன் என்றார் விக்ரமாதித்யன். மறுநாள் காலையில் நந்தவனத்திற்கு சென்றார் விக்ரமாதித்தன். அங்குள்ள மலர்களை பறித்து உள்ளே நிறைய வண்டுகளை வைத்தார். இரண்டையும் பூச்செண்டுகளாக கட்டினார். இரவு நடன நிகழ்ச்சி நடந்தபோது தான் தயாரித்த பூச்செண்டுகளுடன் சபைக்கு சென்றார். நடனம் ஆரம்ப போவதற்கு முன் வெறுங்கையுடன் ஆடினால் அழகாக இல்லை, இந்த பூச்செண்டுகளை பிடித்தபடி ஆடினால் அழகாக இருக்கும் என்று கூறிய விக்ரமாதித்தன் இருவரிடமும் ஆளுக்கு ஒரு பூச்சென்றை கொடுத்தார். ரம்பையும் ஊர்வசியும் பூச்செண்டுகளுடன் ஆட ஆரம்பித்தனர். நேரம் செல்ல செல்ல ரம்பை தன்னை மறந்தாள். கையில் பிடித்திருந்த பூச்செண்டை அழுத்தி பிடித்தவாறே வெறியுடன் ஆடிக்கொண்டிருந்தாள். அவள் அழுத்தி பிடித்ததால் அதற்குள்ளிருந்த வண்டுகள் அவள் கையை கொட்ட துவங்கின. வலி தாங்காத ரம்பை ஆட்டத்தை மறந்தாள். தாறுமாறாக ஆட ஆரம்பித்தாள். ஆனால் ஊர்வசி நிதானமாக ஆடியதால் பூச்செண்டை மென்மையாக பிடித்து கொண்டிருந்தாள். இதனால் வண்டுகள் அவளை ஒன்றும் செய்யவில்லை. தாளத்துக்கு தக்கவாறு ஆடினாள். ஊர்வசியே சிறப்பாக நடனமாடினாள் என்றார் விக்ரமாதித்தன். இந்திரன் அளித்த பாரிஜாத மாலையை அவளுக்கு அணிவித்தார். விக்ரமாதித்தனின் தீர்ப்பை கண்டு வியந்த இந்திரன் அவரை பாராட்டினான். இந்திரன் பட்டம் ஏறிய போது பரமேஸ்வரனால் பரிசாக அளிக்கப்பட்ட தங்க சிம்மாசனத்தை விக்ரமாதித்தனுக்கு பரிசாக அளித்தான். அழகு மிகுந்த அந்த சிம்மாசனத்திற்கு 32 படிகள் இருந்தன. ஒவ்வொரு படியிலும் ஒரு அழகிய பொம்மைகள் இருந்தது. சிம்மாசனத்தில் ஏற வேண்டுமானால் ஒவ்வொருவரும் பதுமையின் தலை மீது கால் வைத்துதான் ஏற வேண்டும். இந்த சிம்மாசனத்தில் இருந்தவாறே 1000 ஆண்டு காலம் சிறப்பாக ஆட்சி செய்து வருவாயாக என்று வரமளித்தான் இந்திரன். இந்திரன் கொடுத்த ரத்தினமயமான அந்த சிம்மாசனத்துடன் உஜ்ஜயினி பட்டணத்தை அடைந்தார் விக்ரமாதித்தன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.